ஏ, எங்க ஓடுற? முதல் முதல்ல உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு உள்ள வாங்க, இல்ல வந்து காஃபி சாப்பிட்டு போங்க, அட்லீஸ்ட் வந்து வீட்டை பார்த்துட்டு போங்க. எதுவுமே கிடையாதா?
ஐயோ வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்குங்க.
பயமா? <laughs> இது என் மச்சான் வீடு தானே, நீ கூப்பிடலனாலும் பரவாயில்ல, நானே உள்ள வரேன்.
ஐயோ
வந்து உன் கையினால ஒரு காஃபி சாப்பிட்டு போறேன். அந்த காஃபி நல்லா இல்லைன்னாலும் பரவாயில்ல, உன்னை லவ் பண்ணிட்டல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஐயோ வேண்டாங்க ப்ளீஸ்.
அட வான்னா உள்ள ஏன் பயப்படுற?
ஐயோ இங்க வாங்க.
ஹலோ மச்சான்.
யார கேட்டா என் வீட்டுக்குள்ள வந்த?
என் காதலி வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அவளை தவிர வேற யாரை கேட்கணும்? ரொம்ப கோவக்கார மச்சானா இருக்கீங்களே. நீங்களும் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, நானும் வாங்கிட்டே இருக்கேன். திருப்பி அடிக்க முடியாம இல்ல, வரப்போற மச்சானாச்சே, கொஞ்சம் மரியாதை கொடுக்கலான்னு பாரு.
மச்சானா?
மரியாதை தேவையில்லையா? அப்ப கொடுக்கல.
ஆனந்தா, ஆனந்தா, எந்திரி. என்ன ரெண்டு பேரும் ரோட்ல அடிச்சிட்டு இருக்கீங்க? எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன விஷயம்?
நம்ம காயத்ரி யார கேட்டு காதலிச்சான்
நான் காயத்ரிய அவ பர்மிஷனோட தான் காதலிக்கிறேன். அதுல என்ன தப்பு?
பாத்தீங்களா?
என்ன
ஆனந்தா, கொஞ்சம் பொறுமையா பதில் சொல்லு. அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதுல என்ன தப்பு?
அப்படி கேளுங்க சார். என்னடா
ஐயோ தம்பி, நீ கொஞ்சம் பொறுமையா இரு. நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல. சொல்லுப்பா, என்ன தப்பு?
நீங்களுமா? நாம உழைக்கிற ஜாதி, இவன் நம்ம உழைப்புல சுகமா தூங்குற ஜாதி. நம்ம தொழிலாளி, அவன் முதலாளி.
என்ன பேச்சு பேசுற நீ? முதலாளி தொழிலாளின்னு. உலகத்துல இருக்கிறது ரெண்டே ஜாதி தான், ஒண்ணு ஆண் ஜாதி, இன்னொன்னு பெண் ஜாதி. ஆண் பெண்ணை காதலிக்கிறதுல தப்பே இல்ல.
ஆண் பெண்ணை காதலிக்கிறது தப்பு இல்லப்பா, ஆனா ஒரு தொழிலாளி தங்கச்சிய முதலாளி காதலிக்க கூடாது.
ஏன் ஏன்னு கேக்குற?
எனக்கு பிடிக்காது.
உனக்கு பிடிக்கல எனக்கு என்னடா? நான் உன் தங்கச்சியை தூக்கிட்டு போயிட்டா என்னடா பண்ணுவேன்?
இவர் பெரிய மதுரை வீரன் போடா.
போடா.
என் தங்கச்சிய ஒரு கூலிக்காரனுக்கு கட்டி கொடுத்தாலும் கொடுப்பனே தவிர ஒரு முதலாளி கொடுக்க மாட்டேன்டா.
யோ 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 யோ, என்ன இது பாயிண்ட் விட்டு பேசிட்டு இருக்கிற? உன் தங்கச்சி ஒரு கூலிக்காரனை கட்டிட்டு ஒன்ன மாதிரியே கஷ்டப்படணுமா? இவர மாதிரி வசதியானவரை கட்டிட்டு சந்தோஷமா வாழட்டுமே. ஏதாவது பேசினா பாயிண்டோட பேசணும், இல்லன்னா வாய மூடிட்டு கம்முன்னு இருக்கணும்.
தம்பி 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 பாயிண்ட் பட்டம்மா. ஆனந்த கவலை அது இல்லம்மா. தம்பி பணக்காரனாச்சே, தங்கச்சிய பொழுதுபோக்கா காதலிச்சுட்டு விட்டுட்டு போயிட்டான்னா என்ன ஆகுமோன்னு பயம்தான்.
சார், என்ன சார் இது? எல்லாரும் முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் அவளை காதலிக்கிறது அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக, லைஃப் பூரா அவளோட வாழறதுக்காக, வேணும்னா அவளுக்காக உயிரை கொடுக்கறதுக்காக.
அடடடடடா, சார் என்ன பாயிண்டோட பேசுறாரு, இன்னும் ஏன் குத்து கலாட்டு நின்னுட்டு இருக்க?
குறுக்க குறுக்க பேசினா குத்தி விடுவேன்.
குத்துவ. நீ பாயிண்ட் விட்டு போற, நான் பாயிண்ட்டுக்கு வான்னு சொல்றேன்.
ஆனந்தா, இவ சொல்றதும் கரெக்ட் தான். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க. அதனால அவங்கள சேர்த்து வைக்க முயற்சி பண்ணு.
அண்ணா, அப்படியே நடக்கிறதா இருந்தாலும் எல்லாம் முறைப்படி நடக்கணும்.
என்ன முறை சொல்லுங்க, செய்யறேன்.
உங்க அண்ணனும் அண்ணியும் என் வீட்டுக்கு வந்து என்ன சம்பந்தியா மதிச்சு என் தங்கச்சியை பொண்ணு கேட்கணும்.
இது என்ன பாயிண்டோ? வேண்டாத மாமியாரு விறகு கட்டியால சிக்கெடுப்பாளா அந்த மாதிரி.